வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. நம்ம சேலம் மாவட்டம் ஆத்தூர் டவுனுக்குள்ளேயே இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான இடம் தாங்க இது. நம்ம ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 5 நிமிஷம் ட்ராவல் பண்ணிங்கன்னா காந்தி சிலைக்கு வந்துடலாம். 5 நிமிஷம் கூட காந்தி சிலைக்கு தேவையில்லை. பட் இந்த இடத்துக்கு 5 நிமிஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணணும். காந்தி சிலைக்கு பின்னாடியே இருக்கக்கூடிய ஒரு காலி மனை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் ஆத்தூர் டவுன்லேயே அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட்லேருந்து ஒரு அடுத்து மெடிக்கல் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே சூப்பராக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு இடம். நீங்கள் டவுனுக்குள்ளே வீடு பார்த்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ரொம்ப ரேட் அதிகம். பட் இந்த காலி இடமா நீங்கள் வாங்கி வீடு கட்டிக்கலாம். சரிங்களா? எவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னா 45க்கு 45 அப்படிங்கிற அளவில் சதுரமாக 2025 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்க அப்படின்னா 3500 ரூவா ஒரு ஸ்கொயர் ஃபீட் சொல்கிறாங்க. ஸோ ரீசனபிளான ரேட்டு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் வாங்க. இந்த இடம் டவுனுக்குள்ளேயே இருக்குது. டவுனுக்குள்ளே வந்து ரொம்ப ரேராக இருக்குது கிடைக்கிறது. ஸோ உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடச்சிருக்கு, யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்கள் மேலே கிரையம் எடுத்துக்கோங்க. கிரையம் எடுத்துகிட்டு ஒரு அழகான குடியிருப்பு ஏற்படுத்திக்கலாம். இல்லை கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றிலுமே கமர்ஷியல் பர்பஸாகவும் இருக்குது, வீடாகவும் இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு பர்பஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.